Welcome to Kavi fashion. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். Online trending collection, rainbow sarees. Colour combination எல்லாமே நல்லா அழகாக வந்திருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், உங்களுக்கு லைட் ஷேட் டார்க் ஷேடு கலந்து உங்களுக்கு நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸில் கைக்கு வந்துட்டு நல்லா கிராண்டாக உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கீழே கட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. சேம் கட் ஒர்க் வந்து உங்களுக்கு சாரீலேயும் வந்துடும். இந்த ப்ளவுஸோட அந்த சாரீலாம் வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும். நல்லா ட்ரெண்டியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. சாரீ பாருங்கள், சாரியும் நல்ல ப்யூர் சிஃபான் மெட்டீரியல், உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சாரீ ஃபுல்லையுமே வந்துட்டு உங்களுக்கு செல்ஃபில் வந்துடும். ஃபுல்லாக செல்ஃபில் வந்துடும். பல்லுவில் வந்துட்டு உங்களுக்கு அந்த கட் ஒர்க்கோட ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. எம்ப்ராய்டிங் பண்ணி கட் ஒர்க்கோட ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக இருக்கும் சாரீ வேர் பண்ணக்குள்ளே. ஜஸ்ட் இந்த சாரீஸ் 350 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீக்கு வர ப்ளவுஸே 250 ருபீஸ் வரும் உங்களுக்கு. சாரியும் சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட்டு 350 ருபீஸ் மட்டும்தான். இது ஆவணி மாதத்துக்கான ஒரு சிறப்பு ஆஃபர் ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் யூஸ் பண்ணிங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது. சேம் வீடியோவில் இருக்க கலர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். ப்ளவுஸ் பாருங்கள், அவ்வளோ கிராண்டாக இருக்குது. சாரியோட ஓப்பன் வியூ காட்டிடுறேன். மல்டி கலர் காம்பினேஷனில் வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் ஃப்ளீட் வச்சு வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ லுக்காக இருக்கும் இந்த சாரீஸு. ஜஸ்ட்டு 350 ருபீஸ் மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். தமிழ்நாடு 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். கலர் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. கைக்கு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர்ஸும் பாருங்கள். இதெல்லாம் வேர் பண்ணக்குள்ளே நல்லா யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஆஃபீஸ் கோயிங் டீச்சர்ஸு, சின்ன சின்ன பார்ட்டிஸ்க்கெல்லாம் வேர் பண்ணக்குள்ளே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு 600 வரும். நம்மள்ட்ட ஜஸ்ட்டு 350 ருபீஸ் மட்டும்தான். இது ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சாரீ டபுள் ஷேடில் வந்திருக்கு உங்களுக்கு. லைட் கலரும் டார்க் கலர் காம்பினேஷனு அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த சாரியும் டபுள் கலர் காம்பினேஷனில் வருது. எந்த டைப் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 350 ருபீஸ் மட்டும்தான். ப்ளஸ் தமிழ்நாடு 30 ருபீஸ் ஷிப்பிங் வரும். 30 ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும் ஷிப்பிங் சார்ஜு. ப்ளவுஸ் பாருங்கள், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. சாரீஸோட கலர்ஸும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. எல்லா கலர்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு 90 சென்டிமீட்டர் வந்துடுது. இந்த கலர் காம்பினேஷன் நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. ஜஸ்ட்டு 350 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு கொரியர் சார்ஜு 30 ரூபா வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு கொரியர் சார்ஜு 30 ரூபா வரும். கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.